கலாம் யூவி அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் நடுவர் குழுவிற்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எஸ் ஜென்சியா, இரண்டாம் வகுப்பு, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவிடைமருதூர் ஒன்றியம். எரு கூச்சலிட்டு சண்டையிடுவதிலும் மற்றவரை குற்றங்குறை சொல்வதாலும் என்ன பயன் இருக்கிறது? நாம் நிலைமையை சீர்படுத்தி அமைக்க அவை நமக்கு உதவப் போவதில்லை. அதனால் எப்பொழுதும் செயலை செய்வதிலேயே கருத்தாயிருங்கள். எழுந்திடுங்கள், விழித்து கொள்ளுங்கள், இனியும் தூங்க வேண்டாம். எல்லா தேவைகளையும் எல்லா துன்பங்களையும் போக்குவதற்கான பேராற்றல் உங்கள் ஒவ்வொருக்குள்ளேயும் இருக்கிறது. இதை பூரணமாக நம்புங்கள். கடவுள் ஒவ்வொரு உயிரினிலும் குடிக்கொண்டிருக்கிறார். இதை தவிர தனியாக வேற ஒரு கடவுள் இல்லை. இந்த உயிர் உயிர்மை இந்த உண்மை இந்த உண்மை எவ்வளவோ தவங்களுக்கு பிறகு இதை நான் புரிந்து கொண்டு இருக்கிறேன். மக்களுக்கு சேவை செய்பவன் எவனோ அவன் கடவுளுக்கு சேவை செய்பவன் ஆவான். உதவி என்று யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். உள்ளத்திலிருந்து உதவி என்று சொல்லையே எடுத்து விடுங்கள். நீங்கள் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அப்படி உதவி செய்கிறேன் என்று நினைப்பது தெய்வ நிந்தனையாகும். தெய்வத்தால் மட்டுமே உயிர்களுக்கு உதவ முடியும். நீங்கள் செய்யும் உதவி இந்த செய்யும் உதவி உன் பொருள் பொருள் வேறு. நன்றி.